வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது கந்தபுராணம் பகுதி இருபத்தி ஒன்பது, வீரபாகு தூது. அரக்கர்களின் விவரங்களை பிரகஸ்பதியின் மூலமாக அறிந்த குமரப்பெருமான் தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு முதலானவர்களை நோக்கிச் சொன்னார். இனி நீங்கள் யாரும் கவலைப்பட தேவையில்லை. சூரபத்மனையும் அவனது கூட்டத்தையும் அடக்கி ஒழித்து உங்கள் பதவிகளை பெற்றுத் தருகின்றேன். இப்போது ஒன்றை செய்ய வேண்டும். நம்மிடையே சாமர்த்தியமும் எதிரியின் ரகசியங்களை அறிந்து வரக்கூடிய திறமை உள்ளவன் யார் இருக்கிறான்? அவனை தூதுவனாக அனுப்பி சூரபத்மன் முதலானவரை எச்சரித்து அவன் சமாதானமாக போக மறுத்தால் போர்க்களத்தில் சந்திக்க தயாராக இருக்கச் செய்ய வேண்டும் என்று கூறினார். தேவர்கள் அனைவரும் கூடி ஆலோசனை நடத்தினார்கள். முடிவில் வீரபாகுதான் தகுதியானவன் என்று தீர்மானித்து கந்தபெருமானிடம் கருத்தை தெரிவித்தார்கள். வீரபாகுவை அழைத்தார் கந்தபெருமான். தேவர்களின் நன்மைக்காக நீ வீரமகேந்திரபுரிக்குச் சென்று சூரபத்மனை எச்சரிப்பதுடன் அவனுடைய ரகசியங்களையும் தெரிந்து கொண்டு வர வேண்டும். சூரபத்மனை சந்தித்து பிடிவாதத்தையும் கர்வத்தையும் விட்டு தேவர்களையும் முனிவர்களையும் விடுவித்து அவர்களை தங்கள் இடங்களுக்கு அனுப்பச் சொல். அப்படி செய்யாவிடில் என்னால் அவன் குலத்துடன் அழிந்து விடுவான் என்று சொல். அவன் மனம் மாறி தேவர்களையும் முனிவர்களையும் விடுவித்தால் நல்லது, இல்லாவிட்டால் போர்தான். இதையும் சொல்லிவிடு என்று சொன்னார். வீரபாகு மகிழ்ச்சியுடன் குமரப்பெருமானை வணங்கி விடைபெற்றான். காடு மலைகளை கடந்து கந்தமாதன மலைக்கு வந்தான் வீரபாகு. அதன் மீது நின்று வானுலகம் வரை உயர்ந்து கோரமான உருவத்தை அடைந்து சூரபத்மனுடைய வீரமகேந்திரபுரியை பார்த்தான். கடலுக்கு மத்தியில் அதி அற்புதமாக அமைந்திருக்கும் வீரமகேந்திரபுரியை கண்டு வியந்தான். இந்த ஒரு நகரத்தை ஒரு கையால் பிடித்து கசக்கி பிழியப் போகிறேன் என்றான். திரும்ப, ம்ஹும், கூடாது. அரக்கர்களுடன் அந்த நகரத்தில் உள்ள தேவர்களும் முனிவர்களும் அழிந்து விடுவார்களே. நகரத்தை விட்டுவிட்டு அரக்கர்களை மட்டுமே ஒழிக்க வேண்டும் என்று தனக்குள் நினைத்து கொண்டான் வீரபாகு. வானவீதியில் அதிவேகமாக வீரபாகு சென்று கொண்டிருக்கும் சமயம் வீரமகேந்திரபுரியின் வடதிசையில் இருக்கும் இலங்கை தீவை யாழிமுகன் ஆட்சி செய்து வந்தான். அப்போது சூரபத்மனை காண சென்றிருந்தான். இலங்கையின் வடதிசையை காக்கும் வீரசிங்கன் வானத்தில் செல்லும் வீரபாகுவை பார்த்து விட்டான். டேய், யார் நீ? இவ்வளவு வேகமாக எங்கே செல்கிறாய்? நில் என்று அதட்டினான் வீரசிங்கன். அப்பொழுது, நானா வீரபாகு, சூரபத்மன் வசிக்கும் வீரமகேந்திரபுரிக்கு சென்று கொண்டிருக்கிறேன். உன்னால் முடிந்தால் என்னை தடுத்துப்பார் என்று பறந்து கொண்டே சொன்னார் வீரபாகு.
உடனே வீரசிங்கன் தன்னுடைய ஐநூறு கோடி படை வீரர்களுடன் கையில் பல ஆயுதங்களை தாங்கிக் கொண்டு வீரபாகுவை நோக்கி வந்தான். வீரபாகு தன்னிடமிருந்த பெரிய வாளை எடுத்து வீசினார். அரக்கர் படை ஒரே வீச்சில் தலைவேறு முண்டம் வேறாகிவிட்டது. வீரசிங்கனின் கைகளையும் தலையையும் துண்டித்தார். வேகமாக இலங்கை பட்டினத்திற்குள் குதித்தான் வீரபாகு. வீரசிங்கனின் மகன் அதிவீரன் உண்மையிலேயே பெரிய வீரன்தான். மிக சக்தி வாய்ந்த ஆயுதத்தை வீரபாகு மீது பிரயோகித்தான். வீரபாகு அதை கத்தியாலேயே தடுத்து விட்டான். அதிவீரனின் கைகளையும் தலையையும் துண்டித்தான். பிறகு மீண்டும் வானவீதிக்கு கிளம்பி வீரமகேந்திரபுரியை நெருங்கினான். பட்டணத்தின் வடக்கு கோட்டை வாயிலுக்கு வந்தான். அந்த வாசலில் காவல் வீரன் அதிகோரன். அவனுக்கு உதவ ஆயிரம் வாகினி படையினர் இருந்தார்கள். இதை பார்த்த வீரபாகு அந்த வாயில் வழியே சென்றால் தான் வந்த காரியம் தாமதமாகிவிடும் என்று கிழக்கு வாசலை நோக்கி நடந்தான். அந்த வாயிலை காப்பவன் மகிஷாசுரன், மிகுந்த பலசாலி. அவனுக்கு உதவ ரீபானு என்கிற வீரனும் ஏராளமான படைகளையும் இருந்தன. அதையும் தவிர்த்துவிட்டு தெற்கு வாயிலுக்கு வந்தான் வீரபாகு. தெற்கு வாயிலின் காவலன் கஜமுகன். ஆயிரம் முகங்கள், இரண்டாயிரம் கைகள், ஆயிரம் துதிக்கைகளோடும் ஏராளமான படை வீரர்களோடும் இருந்தான். வீரபாகு அந்த பக்கம் வந்ததை பார்த்துவிட்டு மகா கோபம் கொண்டு, நீ யார்? உன்னை அனுப்பியவன் யார்? இங்கு எப்படி வந்தாய் என்று கேட்டான். பெரிய மலையை பெயர்த்து வீரபாகுவின் மீது வீசினான். வீரபாகு அதை தோளில் தாங்கியதும் அது பொடி பொடியாக உதிர்ந்துவிட்டது. கடைசியில் கஜமுகனின் ஆயிரம் துதிக்கைகள், இரண்டாயிரம் கைகள், ஆயிரம் தலைகள் ஆகியவற்றை வெட்டி வீழ்த்தினான். இனி நிஜ உருவத்துடன் உள்ளே செல்வது நல்லது அல்ல, ரகசியங்களை அறிய முடியாது என்று தீர்மானித்து சூட்சும உடலை பெற்றான். மிக உயரமான மேற்கு கோபுரத்தை அடைந்து அதன் மீது ஏறி அந்த பட்டணத்திற்குள் பார்த்தார். தேவர்கள், முனிவர்கள், தேவமாதர்கள் அடைக்கப்பட்ட சிறைச்சாலைகள் தென்பட்டன. அரக்க வீரர்கள் கையில் ஆயுதம் ஏந்தி நகரத்தை சுற்றிலும் காவல் புரிந்தார்கள். அரக்கர்களின் கொடுமைகளை தாங்க முடியாத தா தேவனின் மகன் தேவேந்திரனின் மகன் ஜெயந்தன், தேவதேவனே, மகாதேவனே, எங்களிடம் ஏன் பாராமுகமாக இருக்கிறீர்கள்? திரிபுரத்தை எரித்து எங்களை காத்தீர்களே, பாற்கடலை கடைந்தபோது விஷத்தை உண்டு எங்களுக்கு உயிர் பிச்சை அளித்தீர்களே, கஜமுகாசுரன் அந்தகாசுரன் முதலோரை ஒழித்து எங்களை காத்தருளினீர்களே, இப்பொழுது ஏன் எங்கள் மீது கருணை காட்டாமல் இருக்கின்றீர்கள் என்று புலம்பியபடியே அவனும் மற்ற தேவர்களும் மயக்கத்தால் கண்ணயர்ந்தனர்.
தேவர்களின் கனவில் தோன்றி அவர்களுடைய கவலையை போக்கி தைரியத்தை ஏற்படுத்த எண்ணினார் முருகப்பெருமான். ஆறுமுகம், பன்னிரு கைகள், தலையில் கிரீடம், மார்பில் பதக்கங்கள், பூணூல் அணிந்து முருகன் ஜெயந்தன் முதலான தேவர்கள் கனவில் தோன்றினார். ஜெயந்தனே, இந்திரகுமாரா, கவலைப்படாதே. உன் தாய் தந்தை இருவரும் நலமாக இருக்கிறார்கள். இன்னும் சில வினாடிகளில் என் தூதன் ஒருவன் வருவான். விரைவில் சூரபத்மன், அவன் தம்பிகள், உறவினர்கள் ஆகியோரை அடியோடு அழித்துவிடப் போகிறேன். உங்களை சிறை மீட்டு உங்களுடைய பதவியில் அமர்த்துகிறேன் என்று அவளுக்கு அவர்களுக்கெல்லாம் ஆறுதல் கூறி மறைந்தார் முருகன். தேவர்கள் கண் விழித்து தாங்கள் கண்ட கனவை ஒருவர் மற்றவருக்கு சொல்லிக் கொண்டார்கள். அந்த நேரத்தில் தான் வீரபாகு அங்கு வந்து சேர்ந்தான். ஜெயந்தனிடம் வந்து, இந்திரனின் மகனே, விரைவிலேயே உங்கள் அனைவர் துயரங்களும் துன்பங்களும் அகலப்போகின்றன. உங்கள் தந்தை இந்திரன், மகாவிஷ்ணு, பிரம்மா முதலானவர் தேவர்களும் முனிவர்களும் கைலைக்கு சென்று பரமேஸ்வரனிடம் முறையிட்டார்கள். அவருடைய கட்டளையின்படி சண்முகன் திருச்செந்தூர் வந்திருக்கிறார். சூரபத்மனுடைய ரகசியத்தை அறிவதுடன் அவனையும் எச்சரித்துச் செல்ல முருகப்பெருமானின் தூதுவனாக நான் வந்திருக்கின்றேன். வெகு விரைவில் யுத்தம் நடக்கப் போகிறது, அரக்கர்கள் அழியப் போகிறார்கள் என்று கூறி விடை பெற்று கொண்டான் வீரபாகு. கனவில் சண்முகன் கூறியதும் வீரபாகு நேரில் சொன்ன விவரங்கள் ஆகியவற்றால் தேவர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். விரைவிலேயே தங்களுக்கு அரக்கர்களிடமிருந்து விடுதலை கிடைக்கும் என்று நம்பினார்கள். சூரபத்மன் நேர்த்தியான உடை உடுத்தி நவரத்னம் முத்து மாபரங்கள் அணிந்து சிம்மாசனத்தில் வீற்றிருந்தான். அவன் தலையிலுடைய கிரீடத்தில் உள்ள நவரத்தின கற்கள் மின்னி பிரகாசித்தன. காது குண்டலங்கள் அசைந்தாடின. அவன் எதிரே சபைத் தலைவர்கள் ஆசனங்களில் வீற்றிருந்தார்கள். இதையெல்லாம் பார்த்த வீரபாகு, நாம் சூரபத்மனுக்கு நிகராக ஆசனமின்றி அவன் முன் தோன்றுவது நல்லதல்ல. அப்படி தோன்றினால் இவன் நம்மை மதிக்க மாட்டான் என்று மனதில் நினைத்து சண்முகப் பெருமானை தியானித்தான். கந்தனின் அருளால் முத்தும் மாணிக்கமும் இழைத்த தங்க சிம்மாசனம் சூரபத்மனுக்கு எதிரே தோன்றியது. வீரபாகு மகிழ்ந்து தனது சூட்சும உடலை விட்டு நிஜ உருவத்துடன் சிம்மாசனத்தில் அமர்ந்தான். வீரபாகுவின் கம்பீரமான தோற்றத்தை, தலை நிமிர்ந்து உட்கார்ந்திருக்கும் நிலையைக் கண்டு சூரபத்மன் மற்றும் சபையினர் அனைவரும் திகைத்தனர். சூரபத்மன் மகா கோபம் கொண்டு, அடே, நீ யார்? எப்படி இங்கு வந்தாய்? மாயாஜால வித்தையில் கை தேர்ந்தவனாக இருக்கிறாயே. பிரம்மாதி தேவர்களை என் முன் உட்கார பயப்படும் போது நீ துணிவுடன் அமர்ந்திருக்கிறாயே. எதற்காக இந்த மாயாஜாலம் செய்து இங்கே அமர்ந்திருக்கிறாய்? மரியாதையாக பதில் சொல், இல்லாவிட்டால் உன்னை இப்போதே கொன்று விடுவேன் என்றான். வீரபாகு புன்னகை செய்தே, நான் சொல்வதை கவனமாக கேள். பிரம்மாதி தேவர்கள் உன் துன்பம் பொறுக்காமல் அகில லோக நாயகனான பரமேஸ்வரிடம் முறையிட்டனர். அவர்களை காக்கவும் உன் அரக்கர் கூட்டத்தை அடியோடு ஒழிக்கவும் கந்தபெருமானை தோற்றுவித்தார் மகாதேவர். கந்தபெருமானை தேவசேனாதிபதியாக்கியிருக்கிறார். நான் கந்தபெருமானின் ஒன்பது சகோதரர்களில் மூத்தவன். என் பெயர் வீரவாகு. கந்தபெருமானின் தூதுவனாகவே இங்கே வந்திருக்கிறேன். நீ மரியாதையாக தேவர்களையும் முனிவர்களையும் சிறையிலிருந்து விடுதலை செய்து இனி அவர்களுக்கு ஒரு தொல்லையும் கொடுக்காதிருக்க வாக்களிக்க வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் நீயும் உன் இனமும் நாசமடைந்து விடுவீர்கள். இதை கந்தபெருமான் உன்னிடம் கூறச் சொன்னார் என்று சற்று கடுமையாக எச்சரித்தார் வீரபாகு. கோபம் கொண்ட சூரபத்மன், அடே அற்பனே, உன்னுடைய முருகன் சிறு பாலகன், என் பெருமையையும் பராக்கிரமத்தையும் அறியாதவன். அதனாலேயே உன்னை தூது அனுப்பியிருக்கிறான். தேவர்களையும் முனிவர்களையும் விடுதலை செய்ய மாட்டேன். அவர்களை துன்புறுத்துவதையும் நிறுத்த மாட்டேன். நாளைய போரில் உன் முருகனுடன் போர் செய்ய ஆட்களை அனுப்பப் போகிறேன். அவர்கள் முருகனை கட்டி பிடித்து இங்கே கொண்டு வருவார்கள் என்றான் கோபமாக. முருகப்பெருமானை பற்றி உனக்கு தெரியாது. அவரை நீ சிறு பிள்ளையாக நினைத்திருக்கிறாய். மூல முதல்வனும் சகல அண்டங்களையும் தோற்றுவித்து காத்து கடைசியில் தன்னில் அடங்கச் செய்பவருமான அவருடைய தூதனாக வந்திருப்பதாலேயே உன்னை இப்போது இங்கு ஒன்றும் செய்யாமல் விடுகின்றேன் என்றான் வீரபாகு. மேலும் கோபமடைந்த சூரபத்மன் தன் படை வீரர்கள் பலரிடம் வீரபாகுவை பிடிக்க கட்டளையிட்டான். வீரபாகு இருக்கையை விட்டு எழுந்ததுமே அவனுக்கு முருகன் அருளால் வந்த சிம்மாசனமும் மறைந்தது. வீரபாகு சபையை விட்டு வேகமாக வெளியே சென்றான். சதமுகன் என்கிற அரக்கனை படையுடன் அனுப்பினான் சூரபத்மன். சதமுகன் ஆத்திரமடைந்து வில்லில் ஆயிரக்கணக்கான பாணங்களை வைத்து வீரபாகுவின் மீது விட்டான். அந்த பாணங்களை வீரபாகு மிக சுலபமாக பிடித்து ஒடித்து போட்டார். ஒரு காலால் சதமுகனை மார்பில் மிதித்து மற்றொரு காலால் அவன் நூறு தலைகளையும் மிதித்து நசுக்கினார் வீரபாகு. பிறகு பயங்கரமான உருவமாக மாறினான் வீரபாகு. அப்போது அவன் காலால் பூமியில் உதைத்ததும் அவன் நின்ற இடம் அப்படியே பள்ளமாகி நீர் குபுகுபுவென்று பொங்கி வந்து எங்கும் வெள்ளக்காடாயிற்று. வெள்ளத்தில் சிக்கிய அரக்கர்கள் மூழ்கி மடிந்தார்கள். வீரபாகுவின் அட்டகாசத்தை கண்ட சூரபத்மன் அடங்க முடியாத ஆத்திரம் கொண்டு அவனை வீரபாகுவை அடக்க ஆயத்தமானான். இதை அறிந்த அவனது இரண்டாவது மகன் வஜ்ரபாகு எழுந்து, தந்தையே, தாங்கள் இங்கேயே இருங்கள், நான் சென்று அவனை பிடித்து வருகின்றேன் என்று கூறி புறப்பட்டான். வஜ்ரபாகுவையும் அவனுடைய ஏராளமான படையையும் கண்ட வீரபாகு, இவ்வளவு பேரை ஒழிக்காவிட்டால் கந்தபெருமானுடைய தூதனே அல்ல நான் என்று சொல்லிக்கொண்டு படையின் மீது பாய்ந்தான்.
பலர் க தலையை இழந்தனர், கைகளை இழந்தனர். சிலரை காலால் எட்டி உதைத்து தள்ளி மிதித்து கொன்றான். இதையெல்லாம் பார்த்த வீரபாகு வஜ்ரபாகு அதிக கோபமடைந்து வில்லில் ஆயிரம் பாணங்களை வைத்து வீரபாகுவின் மீது எய்தான். அதை தனது கரத்தினாலேயே அடித்து சிதறச் செய்தான். வஜ்ரபாகு மனம் தளரவில்லை. மேலும் ஆயிரம் பாணங்களை எய்தான். வீரபாகுவின் உடலிலும் முகத்திலும் பல பாணங்கள் தைத்தன. ஒரு கணம் பிரமித்த வீரபாகு தன்னை திடப்படுத்திக் கொண்டு வஜ்ரபாகுவை தேரோடு தூக்கிச் சாய்த்தான். தேரிலிருந்து விழுந்த வஜ்ரபாகு உயிர் தப்பினான். அவன் தன் கையில் இருந்த கூர்மையான கத்தியால் வீரபாகுவை தாக்க வந்தான். வீரபாகு அதை தடுத்து வஜ்ரபாகுவின் தலையை துண்டித்தான். எதிர்த்த அரக்கர்கள் அனைவரையும் ஒழித்ததும் வந்த வேலை முடிந்துவிட்டது. இந்த செய்தியை முருகப்பெருமானிடம் உடனே சொல்லியாக வேண்டும் என்று புறப்பட்டான் வீரபாகு. திரும்பும் வழியில் இலங்கையில் இறங்கினான். அப்போது தன் மகன் அதிவீரனை கொன்றவன் என்ற செய்தியை அறிந்த யாழிமுகன் வீரபாகுவை கொல்ல தீர்மானித்தான். உடனே பெரிய கூச்சல் போட்டுக்கொண்டு கத்தியை வீசினான் யாழிமுகன். இருவரும் கடுமையாக போரிட்டார்கள். யாழிமுகனின் கைகளையும் தலைகள் ஒவ்வொன்றையும் பனங்காய்களைப் போல் வெட்டுவது போல் வெட்டித் தள்ளினான் வீரபாகு. அதன் பிறகு அங்கிருந்து புறப்பட்டு கந்தமாதன பர்வதத்தை அடைந்து அங்கு முருகன் தங்கியிருக்கும் திருச்செந்தூரை அடைந்தான். சென்று வந்த விவரத்தை குமரப்பெருமானிடம் சொன்னான் வீரபாகு. இதை கேட்ட தேவர்கள் அனைவரும் வீரபாகுவை மரியாதையுடன் வணங்கினார்கள். உன் கட்டளையை நிறைவேற்ற நீ மிகுந்த கஷ்டங்களை அனுபவித்திருக்கின்றாய். உடல் காயங்களுடன் களைத்து போயிருக்கிறாய். போய் ஓய்வெடுத்துக்கொள் என்றார் கந்தபெருமான். வீரபாகுவை மிகவும் கனிவுடன் நோக்கி இந்த வார்த்தையை சொன்னார். இதனால் வீரபாகு தன் கஷ்டங்களையெல்லாம் மறந்து மிகவும் சந்தோஷித்தார். பிறகு தேவர்களை நோக்கி கந்தபெருமான், இனி அவனை போர்க்களத்தில் சந்தித்து அவன் கூட்டத்தாரை பூண்டோடு அழித்து விடுகின்றேன் என்று சபதம் கூறினார். இதை கேட்டு தேவர்கள் ஆனந்த கூத்தாடினார்கள். ஓகே மக்களே, இதுவரை வீரபாகுவை தூதுவனாக அனுப்பிய அந்த பகுதியை பார்த்தோம் அல்லவா? இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.